சீமான் அவர்களே, மரியாதைக்குரிய ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய முதலாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு இது. யானை இருந்தாலும் ஆயிரம் பொன், இறந்தாலும் ஆயிரம் பொன் என்பார்கள். அப்படி ஆயிரம் பொன்னாக திகழ்ந்த எங்கள் மரியாதைக்குரிய தோழர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய இந்த நினைவேந்தல் நிகழ்விலே உங்களோடு கண்ணீரோடு நான் கரம் கோர்த்து நிற்கிறேன். சேர்த்ததிலே நான் தொடங்கி வைத்தேன், ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் அதை முடித்து வைத்தார்கள். இன்றைக்கு பகுஜன் சமாஜ் கட்சி என்று ஒன்று இருக்கிறது என்றால் இன்றைய சூழலிலே மகத்தான மனிதன் ஆம்ஸ்ட்ராங் அதற்கு காரணம் என்பதை நாம் மறந்துவிட முடியாது. அப்படி வரலாற்று புகழ்மிக்க ஒரு மனிதராக
விட்டு பிரிந்த போது மிக கடுமையான கோபம் கொண்டு தொடர்ந்து சமத்துவ தலைவருடைய படுகொலைக்கு நீதி வேண்டும் என்று சமீப காலம் வரை தொடர்ந்து பேசி வருகிற ஒரு ஒப்பற்ற தலைவராக நம்முடைய நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் சீமான் அவர்கள் இருக்கிறார். அதை தொடர்ந்து வலியுறுத்தி வருகிற ஒரு ஒப்பற்ற அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் மீது மரியாதை கொண்டிருக்கிற ஒரு தலைவர் நம்முடைய அண்ணன் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான்.